ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அஞ்சலி பாட்டியை நினச்சி அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ மகேஷ் சொல்கிறாங்க, எதுக்காக அஞ்சலி இப்போ அழுதுகிட்டே இருக்க,
நீ இப்போ பிரெக்னெண்டா இருக்க, இந்த மாதிரி நேரத்துலலாம் இப்படி அழுகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்ல, இதை கேட்ட அஞ்சலி சொல்றாங்க, என்னைய பாத்துக்கிறதுக்காக தானே பாட்டி நம்ம வீட்டுக்கு வந்தாங்க, நம்ம வீட்டுக்கு வந்த இடத்துல இப்படி ஆகி போச்சு, எப்படி மகேஷ் அழாம இருக்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் கிட்ட அஞ்சலி கேக்குறாங்க. அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, எல்லாமே புரியுது அஞ்சலி, பாட்டி சீக்கிரமா சரியாயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே மகேஷ் கிட்ட ஒரு விஷயம் கேக்குறாங்க. மகேஷ், நாங்க உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும், உங்க வீட்டுல வேலைக்காரங்களா இருப்பாங்கல்ல, அவங்க எத்தனை மணிக்கு வருவாங்க, பாட்டிக்கு இந்த மாதிரியானதை கண்டிப்பா யாராவது ஒருத்தவங்க பார்த்திருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதை கேட்ட மகேஷ்க்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. வீட்டுல வேலைக்காரங்கன்னு ஒருத்தவங்க இருந்தா தானே, யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் அஞ்சலியும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் சொல்றாங்க, அவங்கெல்லாம் நைட்டே வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சிவராமன் வந்து, அப்ப அந்த வேலைக்காரங்களை நாங்க பார்க்கலாமா, பார்த்தா ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்கும்ல, பாட்டியை யார் இந்த மாதிரி பண்ணா நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் கிட்ட சிவராமன் வந்து சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட மகேஷ்க்கு என்ன பண்றதுன்னே தெரியல. பொய் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காரு, அவங்க கிட்ட நானே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட அஞ்சலி வந்து எப்படியெல்லாம் பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அஞ்சலி கிட்ட சிவராமன் கேக்குறாங்க, அஞ்சலி உங்க வீட்டுல சிசிடிவி கேமரா ஏதாச்சும் இருக்குமாமா, அந்த கேமரா மூலமா பாட்டியை யார் இந்த மாதிரி பண்ணா நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட சிவராமன் கேட்க, அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, வீட்டுல எல்லாம் எதுவும் சிசிடிவி கேமரா இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. ஏன்னா நம்ம அஞ்சலிக்கு தெரியும் வீட்டை சுத்தி சிசிடிவி கேமரா இருக்கு, ஆனா அதுக்கான கனெக்ஷன் எல்லாத்தையுமே மகேஷ் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணி வச்சிருக்காரு. சோ இந்த விஷயத்த எப்படி சொல்றதுன்னு தெரியாம நம்ம அஞ்சலி இருந்து முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு சிவராமன் சொல்றாங்க, சரிம்மா வீடு ஏதோ ஒண்ணு நடந்துருச்சு, பாட்டிக்கு சீக்கிரம் குணமாகணும்னு சொல்லிட்டு அந்த கடவுளை வேண்டிப்போம் அப்படின்னு சிவராமன் எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ துளசி வந்து மகேஷை தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. மகேஷ், நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு துளசி கேட்க, இதை கேட்டதுமே மகேஷ்க்கு வந்து இவங்க என்னத்த கேள்வி கேட்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியா நிக்கிறாங்க. அப்போ துளசி கேக்குறாங்க, உங்களுக்கு யாராவது பிசினஸ் எதிரிங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மகேஷ் சொல்றாங்க, அப்படியெல்லாம் யாரும் இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு துளசி கேக்குறாங்க, இல்ல மகேஷ், யாராவது பிசினஸ் எதிரி இருந்தா அவங்க உங்களை அட்டாக் பண்ண வந்ததுக்கு பாட்டி அட்டாக் பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதை கேட்ட மகேஷ் வந்து ஆஹா இவங்க இப்படியெல்லாம் சுத்தி வளைச்சு கேட்கறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படியெல்லாம் யாரும் எதுவும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல மகேஷை எல்லாருமே கேள்வி கேட்க மகேஷ்க்கு செம்மையா கோவம் வருது. நீங்க எல்லாருமே என்னமோ நான் தான் இந்த தப்ப பண்ண மாதிரி கேள்வியை கேட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. அந்த இடத்துல அஞ்சலி மகேஷ் கிட்ட கேக்குறாங்க, எதுக்கு மகேஷ் இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் இப்படி கோவப்படுறீங்க, உங்க மேல தப்பு இல்லைல்ல, அப்போ நீங்க கோவப்படக்கூடாது, பாட்டிக்கு எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, அப்போ இது நம்ம வீட்டுல தானே நடந்திருக்கு, எல்லாருமே நம்மளதான் கேள்வி கேட்பாங்க, பாட்டி இப்ப கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க, அவங்க அதுல இருந்து திரும்ப திரும்ப மாட்டாங்களா, நாங்கெல்லாம் பயத்துல இருக்கோம், அப்ப ஆள் ஆளுக்கு கேள்வி கேட்க தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பயங்கரமா பேசிடுறாங்க. மகேஷ்னால எதுவுமே பேச முடியல. அப்போ டாக்டர் கிட்ட எல்லாம் வந்து கேக்குறாங்க, இவங்களை நாங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா, எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் நாங்க வீட்டுல வச்சே பாத்துக்கிறோம், ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்க எங்களுக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு டாக்டரும் சொல்றாங்க, தாராளமா நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்ல உடனே மகேஷ் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டா கண்டிப்பா பாட்டிக்கு நினைவு வந்துருச்சுன்னா அப்புறம் என்னை பத்தின விஷயத்த எல்லார்கிட்டயுமே சொல்லிடுவாங்க, அவ்வளவுதான், எல்லாருக்குமே என்னை பத்தி விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா அஞ்சலியை என்கிட்ட இருந்து பிரிச்சிருவாங்க, இது நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட போயிட்டு, டாக்டர் இவங்களை நான் டிஸ்சார்ஜ் பண்ணி நான் எங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போறேன், அதுக்கான சம்மரிஸ் எல்லாம் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட சிவராமனுக்கு வந்து பயங்கரமா ஷாக் ஆகுது. மாப்பிள்ளை இவங்களை நாங்க எங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போய் பாத்துக்கிறோம், அதான் நாங்க இத்தனை பேர் இருக்கோம்ல, அஞ்சலி தனியா என்ன செய்வா அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் சொல்ல, அதை கேட்ட மகேஷ் சொல்றாங்க, இல்ல மாமா இவங்களுக்கு எங்க வீட்டுல தானே இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு, நான் எங்க வீட்டுல வச்சே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து ரொம்ப அப்படியே ஃபீலிங்ஸா பேசுற மாதிரி பேசுறாங்க. சோ மகேஷோட பேச்சை வந்து தட்ட முடியல. அதனால சரி உங்க வீட்லயே வச்சு பாத்துக்கோங்க அப்படின்ட்டு பாட்டிய அஞ்சலி வீடு கூட்டிட்டு போறதுக்கு முடிவு பண்றாங்க. இந்த இடத்துல லக்ஷ்மி சொல்றாங்க, எனக்கு பாட்டி அங்க மறுபடியும் அனுப்புறதுக்கு இஷ்டமே இல்லை, இருந்தாலும் மாப்பிள்ளை மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நானும் இதுக்கு ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அஞ்சலி லக்ஷ்மி கிட்ட சொல்றாங்க, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, நான் பாத்துக்கிறேன், வேணும்னா நீங்க என் கூட வாங்க, என் கூட இருந்து நம்ம ரெண்டு பேருமே பாட்டியை பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சிவராமனும் ஓகே சொல்லிடுறாங்க. நம்ம மகேஷ் தலையில இடி விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. ச்சே அஞ்சலி மட்டும் இருப்பா, எப்படியாவது அவளை சமாளிச்சு பாட்டியை போட்டு தள்ளிடலான்னு பார்த்தா கூட இவங்க வேற வராங்களே, இவங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ லக்ஷ்மி மகேஷ் கிட்ட கேக்குறாங்க, என்ன மாப்பிள்ள நான் வீட்டுக்கு வரலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு மகேஷும் தாராளமா வாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம வெற்றி வந்து அஞ்சலி கிட்ட சொல்றாங்க, அஞ்சலி இனிமேட்டு உன் கையில தான் இருக்கு, நீ தான் ரொம்பவே உஷாரா இருக்கணும், பாட்டிக்கு இந்த மாதிரி நடந்ததுல எனக்கு பயங்கரமா சந்தேகமா இருக்கு, பாட்டியோட இந்த நிலைமைக்கு காரணம் யாருன்னு தெரிய வந்துச்சுன்னா அவங்க யாரா இருந்தாலும் சரி அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ட்டு நம்ம வெற்றி வந்து மகேஷை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. மகேஷும் குறு குறுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வெற்றி வந்து மகேஷை பார்த்துட்டு ஒரு வேளை இவன் தான் இந்த வேலையை பண்ணிருப்பானா அப்படின்ட்டு சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதை துளசி கிட்டேயும் சொல்றாங்க, துளசி நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு துளசியும் தாராளமா சொல்லுங்க அப்படின்றாங்க. அப்போ வெற்றி சொல்றாங்க, பாட்டிக்கு என்னமோ இந்த மாதிரி நடந்ததுக்கு காரணம் மகேஷா இருக்குமோன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி சொல்ல, இதை கேட்ட துளசியும் கொஞ்ச நேரம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. வெற்றி எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம தீவிரமா ஆராய்ச்சி பண்ணி தான் அது மேல நம்ம சந்தேகப்படணும், அதே மாதிரி தான் இதுவும் மகேஷ் தான் இதை பண்ணிருப்பாரான்னு நம்மளுக்கு தெரியாம சந்தேகப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப வெற்றியும் நினைக்கிறாங்க, சரி சரி நீங்க சொன்னா அதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. நம்ம பாட்டியை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. நம்ம அஞ்சலி பாட்டியை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது மகேஷ் சொல்றாங்க, அஞ்சலி நீ இப்படியே எவ்வளவு நேரம் தான் பாட்டி பக்கத்துலயே உட்கார்ந்துருப்ப, நீ போய் ரெஸ்ட் எடுக்க வேணாமா, போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ லக்ஷ்மி சொல்றாங்க, அதான் நான் இருக்கேன்லம்மா, நான் பாத்துக்கிறேன் பாட்டியை, நீ போயிட்டு தூங்கு அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம அஞ்சலிக்கு அந்த இடத்துல மனசு கேட்கவே இல்லை. அப்போ மகேஷ் வந்து அந்த ரூமையே சுத்தி முத்தி வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப லக்ஷ்மி மகேஷ் கிட்ட கேக்குறாங்க, என்ன தம்பி நீங்க போய் தூங்குங்க, நான் தான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, இல்ல எங்க வீட்டுலதான் இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கா, அதனால எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, பாட்டி குணமாயிட்டாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் பயங்கரமா சீன் போட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு லக்ஷ்மி சொல்றாங்க, கவலைப்படாதீங்க தம்பி, பாட்டி சீக்கிரமாவே கண் முழிச்சிருவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மகேஷ்க்கு வந்து பயங்கரமா ஷாக் ஆகுது. அவங்க கண் முழிச்சா எனக்குள்ள பிரச்சனை, அவங்கள அப்படியே பரலோகம் அமுச்சு விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மகேஷ் வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ரூமை விட்டு நம்ம போயிட்டோம்னா இந்த ரூம்ல என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாம இருக்குமே, அதுக்காக நம்ம இந்த ரூம்ல ஒரு சிசிடிவி கேமராவை வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருக்கிற சிசிடிவி கேமராவை அந்த ரூம்ல வச்சுட்டு போயிடுறாங்க. அங்க போயிட்டு அந்த ரூம்குள்ள அந்த கேமராவே செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்க பாட்டி வந்து முழிச்சிட்டாங்கன்னா நம்மளை பத்தின விஷயத்தெல்லாம் சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு மகேஷ் பயங்கரமா பயந்துகிட்டே இருக்காங்க. அப்போ அஞ்சலி சொல்றாங்க, எதுக்காக நீங்க தூங்காம முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க, தூங்குங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, இல்ல அஞ்சலி எனக்கு தூக்கம் வரல, நீ தூங்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம அஞ்சலி தூங்குற மாதிரி நடிச்சுட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு தூக்கம் சுத்தமா வரவே இல்லை. அஞ்சலியை பாக்குறாங்க மகேஷ், அஞ்சலி தூங்கிட்டா, இதுக்கப்புறம் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பாட்டி மூக்குல இருக்கிற மாஸ்கை எடுக்கிறதுக்காக மகேஷ் வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி இருக்கிற ரூமுக்கு போய் பாக்குறாங்க, லக்ஷ்மி வந்து தூங்கிட்டாங்க. அப்பாடா அத்தையும் தூங்கிட்டாங்க, இனிமேட்டு நம்மளுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, இதுதான் சரியான நேரம், பாட்டி மூக்குல இருக்கிற மாஸ்கை நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போயிட்டு பாட்டியை பார்த்து மகேஷ் சொல்றாங்க, உங்களுக்கு ஆயுசு கெட்டின்னு நினைக்கிறேன் பாட்டி, அதனாலதான் நான் ஃபர்ஸ்ட் உங்க மாஸ்கை ரிமூவ் பண்ண வந்தப்ப வெற்றி வந்து உங்களை காப்பாத்திட்டாரு. ஆனா இந்த இடத்துல வெற்றி மாதிரி யாரும் வந்து உங்களை காப்பாத்த மாட்டாங்க, வேற வழி இல்லை, நீங்க போய் சேர வேண்டியதுதான், ஜாலியா போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம மகேஷ் வந்து அந்த மாஸ்கை எடுக்கிறதுக்காக போறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம அஞ்சலி கரெக்டா அந்த ரூம்குள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. மகேஷ் என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு உடனே மகேஷ் வந்து மாஸ்க்ல இருந்து கையை எடுத்துட்டு, இல்ல அஞ்சலி பாட்டிக்கு வந்து மாஸ்க் வந்து கொஞ்சம் நகண்டு இருந்துச்சு, அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி போய் சொல்லிடுறாரு. இதை கேட்ட அஞ்சலிக்கு நம்பவே முடியல. என்ன மகேஷ் ஏன் தூங்காம இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்காரு, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, மகேஷ் பண்ற ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே சரியில்லாத மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கொஞ்ச நேரத்துக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் வந்து அஞ்சலி கிட்ட சொல்றாங்க, என்ன அஞ்சலி எதுக்காக ஒரு மாதிரியா பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, இல்லைங்க எனக்கு என்னமோ தெரியல, தூக்கம் வரல, மனசெல்லாம் ஒரு மாதிரி படபடன்னு இருந்துச்சு, பாட்டிக்கு ஏதோ ஆகுற மாதிரியே எனக்கு தோணிக்கிட்டு இருக்கு, அதனாலதான் நான் வந்து கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மகேஷ் வந்து அதெல்லாம் நல்லாதான் இருக்காங்க, நீ போய் படு அஞ்சலி, நானும் பாட்டியை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, அதான் அம்மா இருக்காங்கல்ல, அம்மா பாத்துப்பாங்க, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் அங்க இருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த தடவையும் வந்து பாட்டியை கொலை பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து பயங்கர டென்ஷனோட அஞ்சலி கூட போறாங்க. நம்ம அஞ்சலிக்கு மகேஷ் பண்ணதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒருவேளை இவர் தான் பாட்டியை ஏதாவது பண்ணிருப்பாரா, அப்ப பாட்டியை இந்த மாதிரி பண்ற அளவுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, மகேஷோட ஃப்ரெண்ட் இங்க வந்திருக்காரு, அவர் வீட்டை விட்டு போனதுல இருந்து தான் இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு, அவரை புடிச்சாதான் எல்லா ரகசியமும் வெளியில வரும் சொல்லிட்டு நம்ம அஞ்சலி முடிவு பண்றாங்க. எப்படியாவது அவரை தேடி கண்டுபிடிக்கணும், அவரை தேடி கண்டுபிடிச்சு மகேஷ் எப்படிப்பட்டவர்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு அஞ்சலி முடிவெடுக்கிறாங்க.
மகேஷோட ஃப்ரெண்டை மட்டும் நம்ம அஞ்சலி தேடி கண்டுபிடிச்சி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா போதும். ஏன்னா இப்போ மெயின் கேரக்டரே அவராக தான் இருக்காரு. மகேஷை பத்தின விஷயம் எல்லாமே அவருக்கு தெரியும். மகேஷோட சின்ன வயசு ஃப்ரெண்ட் அர்ஜுன் வேற யாரும் இல்லை, முருகன் தான். முருகனோட சொத்து எல்லாத்தையுமே இப்போ மகேஷ் வந்து அனுபவிச்சுட்டு இருக்காரு. இந்த விஷயத்த அஞ்சலி கிட்ட சொல்ல வரும்போது தான் பாட்டி பார்த்துட்டாங்க. அதனாலதான் மகேஷ் வந்து பாட்டியை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் சீக்கிரமாவே தெரிய வரணும். அது மட்டும் இல்லாம இப்ப கோமால இருக்கிற பாட்டி கண் முழிச்சு சீக்கிரமா மகேஷை பத்தின விஷயத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லி நம்ம அஞ்சலியை காப்பாற்றணும். அப்பதான் எபிசோட் வந்து பயங்கர விறுவிறுப்பா போகும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.